Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, பெண்களுக்கு ஏற்படக்கூடிய மென்ஸ்ட்ரல் சைக்கிளில் வர பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு ஜூஸ் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். பிசிசி ஜூஸ் என்னென்னா beetroot, கேரட், கோகோனட். beetroot ஒன்று, அப்படி இல்லைன்னா பாதி beetroot பெருசாக இருந்தால் கேரட் ஒன்று தோல் சீவிட்டு எடுத்துக்கோங்க. 2 தேங்காய் துண்டு, அப்படி இல்லைன்னா 1/4 கப் துருவன தேங்காய் எடுத்துக்கோங்க. இது மூணுமே சரிசமமான அளவில் ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு ஜூஸ் எடுத்துக்கலாம். ஒரு கப் ஜூஸ் வரும். ஒரு கப் ஜூஸுக்கு நம்ம வேணும்னா நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் இல்லை 1.5 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிவிட்டு இது தினமுமே எம்டி ஸ்டொமக்
தினமும் எடுத்துக்கலாம். அப்படி தினமும் எடுக்க முடியாதவங்க வீக்லி 3 இல்லை 4 டைம்ஸ் எடுத்துக்கோங்க. மந்த்லி மென்ஸ்ட்ரல் சைக்கிளில் இந்த ஜூஸ் அவாய்ட் பண்ணிவிடுங்க. அதே போல் ப்ரெக்னென்சி டைமில் இந்த ஜூஸை வந்து டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இந்த ஜூஸில் நிறைய சத்துக்கள் இருக்குது.
மாதவிடாய் பிரச்சனை, அது மட்டும் இல்லாமல் ஹெவி ப்ளீடிங், ஸ்டொமக் பெயின், அடிவயிறு வலி அதிகமாக இருக்கவங்க, இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கவங்க எல்லாருமே இதை எடுத்துக்கலாம். இது ரொம்ப உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்தியும் கொடுக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இதில் பார்த்திங்கன்னா folic acid, iron, vitamin A இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் இருக்குது. இந்த ஜூஸை ஒரு சித்த டாக்டர் தான் ரெஃபர் பண்ணார். இதில் நிறைய நன்மைகளும் இருக்குது. இந்த ஜூஸு தொடர்ந்து சாப்பிட்றதுனால ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்னஸாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கான்ஸ்டிபேஷனை ரெடியூஸ் பண்ணும், மலச்சிக்கலை குறைக்கும். அது மட்டும் ஜூஸ் அயன் டிஃபிஷியன்சி, இரும்பு சத்து குறைபாட்டையும் தடுக்கும். அனிமிக்காக இருக்கவங்களுக்கு இது நல்ல ஒரு பூஸ்டிங்காக இருக்கும் இந்த ஜூஸு. உடம்புல பிளட்டு கம்மியாக இருக்கவங்க, ரத்த சோகை இருக்கவங்க, ரத்தம் கம்மியாக இருக்கவங்க எல்லாருக்குமே இது ஒரு நல்ல எனர்ஜி ட்ரிங்க். இந்த ஜூஸ் பார்த்திங்கன்னா பிளட் சர்க்குலேஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மிக்சர் ஜார் பற்றி சொல்லணுன்னா இது பிரீத்தி ஜோடியாக் தான். மற்ற மிக்சி ஜாருக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்னா, மற்ற மிக்சியில் வந்து 3 ஜார் இருக்கும். இதில் வந்து அடிஷ்னலாக 2 ஜார் எக்ஸ்ட்ரா கொடுத்துருப்பாங்க. மொத்தம் 5 ஜாரு. இந்த 2 ஜார் வந்து ஸ்பெஷல்னு சொல்லலாம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, மற்ற மிக்சிலலாம் பார்த்திங்கன்னா சட்னி, அப்புறம் வந்து உளுந்து இல்லை அரிசி அரைக்கிறது 2 ஜார் கொடுத்துருப்பாங்க. மொத்தம் 3 ஜார். இதில் எக்ஸ்ட்ரா வந்து 4வதாக ஒரு ஜார் கொடுத்துருப்பாங்க. அது என்னென்னா சப்பாத்தி மேக் பண்ணுறது தான் அந்த ஜார் ஒன்று. அஞ்சாவதாக பார்த்திங்கன்னா ஜூஸர் ஜார். இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது அதுவே ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அவுட்லெட்டும் கொடுத்துருப்பாங்க. அது வழியாக ஈஸியாக அந்த டேப் ஓப்பன் பண்ணோன்னா நம்ம ஜூஸும் வந்து எடுத்துக்கலாம். இதுதான் இதோட ஸ்பெஷல்.